பேரரசர் அக்பருடைய காலத்திலே மிக வளம் பெற்று விளங்கிய பிரதேசம்தான் ஹீராமண்டி என்கிற பிரதேசம். தற்போது லாகூர் பிரதேசமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற லாகூர் பிரதேசத்திலே ஒரு பகுதியாக இருந்தது தான் இந்த ஹீராமண்டி என்ற பிரதேசம். கலைகளுக்கு பெயர் போன பிரதேசமாக கிட்டத்தட்ட 450 ஆண்டுகள் வரலாற்று பழமை வாய்ந்த ஒரு பிரதேசம், அதாவது ஒரு நகரம் தான் வந்து ஹீராமண்டி. இந்த நகரத்தை மையப்படுத்தி அங்கு வாழ்ந்த விலை மாதுக்களை மையப்படுத்தி தற்போது பாலிவுட் இயக்குனர் சஞ்சய் லீலா பன்சாலி என்கிறவர் வந்து ஒரு வெப் சீரிஸை இயக்கி இருக்கின்றார். அந்த wep series தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்திய சமூக ஊடகங்களிலே மிக பிரபலமாக அந்த பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த ஹீராமண்டி த டைமண்ட் பஜார் என்கிற அந்த வெப் சீரிஸ் பற்றி பார்ப்பதுதான் இந்த பதிவினுடைய பிரதான நோக்கம். இது jztamil A2Z. இந்த வீடியோவை தற்போது தான் நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் தொடர்ந்து இந்த வீடியோக்குரிய ஆதரவை தாருங்கள். நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொண்டு எங்களுடைய இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவை நல்குவீர்கள் என்று நினைக்கிறோம். வீடியோக்குள்ளே போவோம். பாலிவுட் இயக்குனர் சஞ்சய் லீலா பன்சாலி என்கிறவர் இயக்கி இருக்கின்ற wep series தான் இந்த web series. Heeramandi the diamond Bazaar என்கிற இந்த wep series வந்து முழுக்க முழுக்க அந்த ஹீராமண்டி என்கிற பேரரசர் அக்பர் காலத்திலே புகழ்பெற்று விளங்கிய ஒரு நகரத்தை மையப்படுத்தி அங்கு வாழ்ந்த மல்லிகா ஜான் என்கிற ஒரு விலை மாதுவை மையப்படுத்தி இந்த wep series தயாரிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த wep series தொடர்பாக நீங்கள் வெளியாகி இந்த வெப் சீரிஸை நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடலாம். இந்த wep series சம்பந்தமாகவும் அதனுடைய வரலாற்று பின்னணி என்பது பற்றி என்ன என்பது பற்றி நாங்கள் இங்கே பார்க்க இருக்கின்றோம். பேரரசர் அக்பருடைய ஆட்சி காலத்திலே லாகூர், இன்றைய லாகூர் வந்து அன்றைக்கு வந்து நிர்வாக தலைநகராக இயங்கிய சூழலிலே ஹீராமண்டி என்ற பிரதேசம் வந்து அங்கு கலைகள் பயிலுகின்றவர்கள், கலைகளை பயில விரும்புகிறவர்கள் வந்து செல்கின்ற செல்வந்தர்கள் புழங்குகின்ற ஒரு பிரதேசமாக இருந்திருக்கின்றது. அங்கு வாழ்ந்த பெண்கள் கலை, நடனம், இசை போன்ற கலைத்துறையிலே மிகுந்த ஆர்வமாகவும் மிகுந்த தேர்ச்சி பெற்றவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். அந்த பிரதேசத்திற்கு நிறைய பேர் வந்து வெளியிலிருந்து கலைகளை கற்றுக்கொள்வதற்காகவும் வந்திருக்கின்றார்கள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக முகலாயர்கள் ஆட்சி காலத்துக்கு, முகலாயர்கள் ஆட்சியின் போது இந்த பிரதேசத்திலே வாழ்ந்த இந்த பிரதேசத்திலே மிக செல்வந்தர்கள் வாழ்ந்ததாக வரலாற்று குறிப்புகள் உள்ளதாக இந்திய வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் இந்த பிரதேசத்தை அடிப்படையாக கொண்டு புகழ்பெற்ற இலக்கியங்கள், இசை, கலைத்துறை சார்ந்த, அதாவது இசை, நடனம் போன்ற கலைத்துறை சார்ந்த நிறைய இலக்கியங்கள் படைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறு புகழ்பெற்று ஒரு பெருமை பெற்றிருந்த ஹீராமண்டி என்ற பிரதேசம் பின்னர் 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 ஆட்சிகள் மாறுகின்ற போது அதனுடைய கோலத்தை இழந்து தன்னுடைய இயல்பை அல்லது பெருமையை இழந்தது என்பதுதான் வரலாற்று உண்மை என்று குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக முகலாயர்களின் ஆட்சி அதிகார செல்வாக்கு வந்து குறைந்து கொண்டு போகின்ற போது இந்த ஹீராமண்டி என்கிற பிரதேசத்திலே வந்து அங்கு வாழ்ந்த மக்கள் வந்து மிக கொடுமையான வறுமையிலே தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லியும், அங்கு ஆட்சியை கைப்பற்ற நிறைய, அந்த இடத்தை கைப்பற்றுவதற்காக நிறைய போர்கள் நடந்ததுன்னு சொல்லியும், அதிலே கைப்பற்றியவர்கள் முகலாயர்களிடமிருந்து அந்த பிரதேசத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தவர்களால் அந்த பிரதேசத்தில் வாழ்ந்த மக்கள் மிகுந்த வறுமைக்குள் தள்ளப்பட்ட நிலையிலே ஆரம்ப அதனுடைய அந்த அந்த பிரதேசம் ஹீராமண்டி என்கிற அந்த பிரதேசம் வந்து தன்னுடைய வழக்கத்தை, தன்னுடைய பெருமையை இழக்க தொடங்கியது இந்த காலப்பகுதி தான் என்று குறிப்பிடுகிறார். குறிப்பாக அதிகரித்த வறுமையின் காரணமாக பலர் பாலியல் தொழிலாளிகளாக ஆக்கப்பட்டார்கள், பலர் நிர்பந்திக்கப்பட்டார்கள் என்று வரலாற்றுகள் குறிப்பிடுகின்றன. இதன் காரணமாக அந்த பிரதேசம் தன்னுடைய பெருமையை மெல்ல மெல்ல இழக்க தொடங்கி இருக்கின்றது. பின்னர் வந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலே வந்து ஆங்கிலேயர்கள் முற்றாக அந்த பிரதேசத்திலே வந்து பாலியல் தொழிலை சட்ட ரீதியாக ஆக்கியதோடு சட்டத்துக்கு புறம்பாக அங்கு தொழிலில் ஈடுபடுகிறவர்கள் தொடர்பாக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தார்கள். அந்த பிரதேசத்திலே திடீர் திடீர் சோதனைகள் இடம்பெற்றன. இதன் காரணமாக அந்த பிரதேசத்திற்கு வருகின்ற மக்கள், வெளியில் இருந்து அந்த பிரதேசத்தை தேடி வருகின்ற மக்களுடைய எண்ணிக்கை மெது மெதுவாக குறைந்து காலப்போக்கில் அது அடியோடு இல்லாமல் போனதாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். மேலும் மிகுந்த செல்வந்தர்களாக அங்கு வாழ்ந்த மக்கள் வந்து மேலும் மேலும் வறுமைக்குள் தள்ளப்பட்டதோடு அந்த பிரதேசம் தன் முற்று முழுதாக கலைகளுக்கு பேர் போன பிரதேசம் என்ற தன்மையை இழந்து முற்று முழுதாக சிவப்பு விளக்கு பகுதியாக இப்போது பச்சை வெளிப்படையாக குறிப்பிடுவதாக இருந்தால் சிவப்பு விளக்கு பகுதியாக மாற்றப்பட்டது என்கிறது இந்திய வரலாற்று ஆய்வாளர்கள், இந்த துறை தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்ட பேராசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த வகையிலே இந்த வரலாற்றை மையப்படுத்தி மல்லிகா ஜான் என்கிற ஒரு விலை மாதுவினுடைய வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு இந்த ஹீராமண்டி த டைமண்ட் பஜார் என்கிற இந்த wep series உருவாக்கப்பட்டிருக்கின்றது. வித்தியாசமான கதை அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த wep series சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களிலே அதிகம் பேசப்படுகின்ற நிலையிலே அது குறித்து எங்களுடைய வாசகர்களுக்கும் தெரியப்படுத்துவதை மையமாக கொண்டு இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு தந்திருக்கின்றோம். இது தொடர்பான சரிபிழைகளை நீங்கள் கீழே கமெண்டில் குறிப்பிடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். புதிதாக இந்த சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டன் அமர்த்துங்க. நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களுடைய இந்த முழுமையான ஆதரவை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.